அப்படி இருந்த போதிலும் ஆன தினமா எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலர்களை காணவில்லை. இறங்க.
ஐயா, அப்படியே சொல்றேன் நானு. அப்படியே சொல்றேன். அப்படியே சொல்றேன். நாயெல்லாம் குத்துறேன், டேய், என்னடா, பரவாயில்ல தெரியாதா?
என்னடா பேசுங்க?
வயிற்று சோறு துண்டு கிடைக்காதா?
இல்லடா பீ துண்டு கிடக்குறான்.
ஐயோ
வர இப்பதான் சொன்னா, ஏன் இப்படி வேற கோவம் வருதா உனக்கு?
இல்லடா அவன் பொட்டனாவன்
ஐயோ ஐயோ
சொன்னானே, அவன் அவன் கூட கட்டி போயாங்க.
ஏய்,
அப்படி
அப்படியே சொன்ன கணக்கா நாய் வாயெல்லாம் கோல கூடாதுன்னு.
கண்ட கண்ட நாய் யாரு சொல்றது?
என்னடா செவடியா பையன்?
ஐயா, யாரால என் வாயை நோறாரு? நாயா ஐயான்னு பதிலுக்கு என்ன தேவடியா பையனு கேக்குறான். நைனா, என்னுடைய சிம்மாசனம் இது நான் அமர வேண்டியது.
அவனே கரெக்டா விட்றா. ஏய், இருக்கட்டும் விட்றா.
என்ன செய்றீங்க?
சொல்லு.
ஐயா, யாரும் தப்பா நினைக்காதீங்க.
என்ன செய்றீங்க? யா யாரா?
அவன் வந்து வெறி நாய், அவன் வெறி நாய், நான் சொறி நாய்.
அவன் வெறிநாய். அப்ப நானு
எல்லாம் கல்ல.
யார பார்த்து ஏழை கலன்றா?
ஐயா ஐயா, என்னங்க நான் உரா
அடையா அப்படி நான் யார்? எப்படிப்பட்டவன்?
ஆமாங்க, நீ யாரு? நீ எப்படியாப்பட்ட வாரு?
ஏய், உனக்கு என்ன புத்திக்கிட்டடா? உனக்கு என்ன புத்திக்கிட்டா?
புரியுதா?
ஐயா, அதை மாற போறேடா. உட்காருங்க நீ.
உட்காரு உட்காரு உட்காரு. போடுறா மாலியா.
ஏய்
ஏண்டா டேய் பையா டேய், ஏண்டா எப்படிடா இப்பேற்பட்ட மாலை எடுத்துன்னு வந்தீங்க?
அதை கண்டுபிடிக்கப்பட்ட மாதிரி எனக்கு தாண்டா தெரியும்.
ஏன் என்ன எங்கப்பா? ஏண்டா எங்கேயுமே மாலை கிடைக்கல?
எங்குமே மாலை கிடைக்கலடா.
ஏண்டா
காஞ்சிபுரத்துல காஞ்சி போச்சாண்டா, வந்தாசில வாடி போச்சான், உளுத்தம்பேர்ல உளுத்து போச்சான், எங்கெங்க போய் தன்னை எங்கேயும் கிடைக்கல.
ஆ கிடைக்கல வர வழியில.
அதனால வர வழியில சுடுகாட்டான் வந்து எத்துக்கணும் வந்த வரமா.
ஆடா ஏண்டா மாலை வாங்குறேன்னு 1500 ரூபாய் வாங்கி பண்ண என்ன பண்ண?
என்ன என்ன ஐயா, நான் ஒண்ணும் பண்ணலப்பா.
நீ ஒண்ணுமா இல்ல?
நான் ஒண்ணும் செலவா இல்லைன்னு கிடையாது.
ஆ
திட்டமா ஒரு 2 புல்லு வாங்கணும், அவ்வளவுதான்.
ஒரு மாலை காசுல ரெண்டு புல்லு வாங்கிருப்பாரு சேமசாலி.
ஆமாங்க,
ஏய் அப்படி நான் யார்?
ஏய் ஏய், யாரு நீனா?
எப்படிப்பட்டவன்?
சாதாரண ஆளா?
ஆனா
பிறந்தால் இப்படிதான் பிறக்கணும்,
ஆமாங்க.
பிறக்க வேண்டாம், வாழ வேண்டாம்.
வாழ்ந்தால் இப்படிதான் வாழணும். வாயுப்புலி வீரன் காலை வல்லவன் வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன் சூத்து ஒட்டி பேரு.
ஆமை வல்லவன் வல்லவன் வல்ல
சூரியனுக்கெல்லாம் தலைவர்.
அப்படி தெளிவாக உரைக்க வேண்டாம்.
ஆமாங்க.
ஏய், அது மட்டும் கிடையாதுங்க.
கிடையாது.
இவ்வளவு சும்மா சும்மா வச்சுக்காத.
யா வசனமா?
நான் உன்னை பத்தி வசனம் எழுதி வச்சுக்கிறேன். டேய், ஆ
வசனமா
டேய் டேய்,
ஆ
வர்றப்பா.
வாசனமா எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஆ, எடுத்து விட்டா சொல்லிட்டா.
அண்ணா
அப்படி வாசனா என்ன வாசனா வாசனா சொல்றா.
டேய், ஆமாங்க, என்ன வாசனை தெரியுமா? சொல்லிட்டா? ராமாபுர காடு, காடு, ராமாபுர காடு.
என்ன காடா? ராமாபுர கா.
ஏய், டிங் டாங்கு பெல்லி பெல்லி உச்சி சின்ன பெல்லி நீதான் தனோ கில்லி நீ சொல்லு தாங்கா நீ சொல்லு.
எஜமா, அவன் டீ சொன்னான், அவன் டீ சொன்னான், நான் டிகாஷன் போட்டு தரேன்.
அவன் சொன்னா, அவன் சொன்னா
கொட்டை வச்சுக்கிறேன், காப்பி கொட்டை.
என்ன கொட்டா?
அந்த கால்
நாங்க கொட்டை தருவோம், கொட்டையை சப்பிட்டு கொட்டையை அங்கிட்ட கொடுத்து.
சாப்பிட்டு
அது எப்படி மாத்தி மாத்தி
இல்லைன்னா கொட்டை இவனாண்டு குத்துறியா? நீ பைத்திய சப்பிங்க.
ஐயா அப்படி
ஐயா பாக்கட்டுங்க.
ஏய், யாரு?
நான் யார், எப்படி வட்டவன், இது எந்த நாடு?
ஆமாங்க, நீ கேடுறா பாரு.
பாடு ஏத்துமா, பாடு ஏத்துமா.
ஏய்
அவன் சொன்னான் என்ன?
அவன் தான் சின்ன பையன் தெரியாம ஒரு வாட்டி சொல்றான்.
ஆமாங்க,
நீ அத்தனை வாட்டி பாடு எதுமா பாடு எதுமா யார
சொல்லடா சொல்லண்டா சொல்ல.
இங்க வாங்க, சின்ன வயசுல கூட என்ன கேட்டியா வாயால உன்ன பாருன்னு கேட்டோம்னா பாரு.
ஆமாண்டா வாயால இப்ப என்ன கேட்டா?
என்ன கேட்டா?
இப்ப என்னடா கேட்டா?
சின்ன வயசுல இருந்து உன் கூட இருக்கிறேன், என்ன கேட்டியா வாயால உன்ன பாருன்னு கேட்டோம்னா டேய் பாரு.
என் கூடவே இருக்கிற கேட்டுருப்பா கேட்டுருப்பானே இன்னும் 10 வாட்டி கேளு.
விடு பாடு ஏத்துமா.
ஏய்
அவன் சொன்னான என்ன? வாயில இந்த செம்பியாடுறா எத்தாட வெட்டு கட்டி.
ஆப்பையா
ஐயா
அது மட்டும் கிடையாது, பாட்டுலாம் எழுதி வச்சுக்கிறேன்.
டேய் பையா
ஐயா பாட்டு எழுதுறாங்க.
ஓ ஆமாண்டா.
ஐயா பத்தியா பெருமையா பாட்டா எத்தூர்றா எத்தூர்றா.
ஐயா ஏய் அவன் சும்மா நேற்று விட சொல்றீங்க.
இல்லைங்க பாட வரீங்க. அவன் அடியில எழுதி வச்சிருப்பான்னா அடியில வச்சிருப்பான்.
ஏண்டா மேலெல்லாம் எழுதுறியா?
சைலண்ட் சைலண்ட்.
அடியில தான் எழுதிட்டேன்.
அடியில இருந்து பேசுவாங்க.
ஐயா அப்படி என்றால் நீ எழுதிய பாடலை எனக்காக உன்னுடைய திருவாயால் வர்றா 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 வர்றா
ஓ ஏய் ஆ ஆ ஆ ஆ நான் பாடுறா நானு.
பாரு காட்டனாயா?
ஆ பாட சொன்னியா?
பாடலை பாடுடா.
எத்து விட்டா
ஆ
அவன் ஏத்து விடுறான்னு ஏத்து விடுறன்றியா?
ஐயா நின்னுங்கிறாரு, சரிப்பட்டு வராது.
ஆ
சரி வராது.
இரு ஐயா உக்காருவாரு.
நான் உக்காந்தா
இப்ப நீ ஏத்து விடு.
சரி
பாட்டாங்க. சுத்த கதி சோறுடா நீ ஊருடா,
சாரிடா
நீ சூத்த முறான்றான் அவன்.
சுத்த கதி சோறுடா, குறும்பு கறி வாழுடா,
சவாஸ்
பெருமையா
மலை மினி காலுடா, சக்கலியா மலை மினி காலுடா, ஓ வாயிலையா
அட போடா. ஐ அதுக்கப்புறம் மேல அடுத்த வரிய.
வாழைப்பழ தோலுடா, வாழைப்பழ தோலுடா. நீ கேளாண்டா.
ஏய், நான் என்ன உன் வேலைக்காரனா?
ஐயா என்ன?
என்னை பார்த்து எப்படித்தான் நான் ஏடா எனக்கு என்ன
உனக்குதான்ப்பா, நீ பைத்தியா?
ஏய் ஏண்டா, அவர் ஒரு நாட்டுக்கு மன்னர்,
சைலண்ட்.
மன்னரே அவர் நாட்டையே அரசாட்சி பண்ணிக்கிறாரு.
அவரை போய்
ஆ
நான் துணியில நல்லா தான் போட்டுங்கிறப்பல.
அவன் மென்டலு மென்டலு சரியான மென்டலு.
ஏண்டா என்ன காரணத்தால அவரை பைத்தியன்றீங்க?
ஆமாப்பா,
அவன் லூசுடா, அவன் லூசு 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 தானே நீ?
சரி வா.
லூஸ் இல்லப்பா,
ஆ
நீ சொல்றது நான் ஒத்துக்கணும்னா
பைத்தியம்.
ஆ வேற வேற குழந்தை ஆயிடுச்சு பாரு, தொலைல மண்ணை வச்சு
காரணம் சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
திருவு.
ஏய் குழந்தை,
ஆயிரம் குழந்தையாடா மண்ணு வச்சு தருவாங்கடா.
டேய்,
ஆ ஜம்ப்பு நிக்கா.
அப்படி
ஆ
இவ்வளவு பேர் அமர்ந்திருக்கக்கூடிய சபையில பார்த்து என்னை நீ பைத்தியன்ற,
ஆ ஆ
நீ காரணத்தை சொன்னா
ஆ ஒத்துக்கிறியா?
நான் ஒத்துக்கிறேன்டா.
இங்க வா இங்க. ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ஒருத்தன் பேரு நான் லூசு.
நீ லூசா?
ஏய் அவன் பேருடா.
அட ரெண்டு பேர்ல ஒருத்தன் பேரு.
ஒருத்தன் பேரு நான் லூசு, இன்னொருத்தன் பேரு நீ லூசு.
சரி, நீ லூசு போயிட்டான்.
நீ லூசு கறிக்கு போயிட்டான். வீட்டுல இருக்கிறது யாரு?
அட பாவி, இந்த கேள்விக்கு பதில் தெரியாமல இவ்வளவு தூரம் வந்துக்கிற.
ஓ சொல்ற நீ.
ஏன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, ஒருத்தன் பேர் நாலூசு, ஒருத்தன் பேர் நீ லூசு.
ஓ ரெண்டு பேரு, நான் லூசு, நீ லூசு.
நீ லூசு கடைக்கு போயிட்டான்.
ஆ ஆ வீட்டுல இருக்கிறது யாரு?
அப்ப வீட்டுல இருக்கிறது நான் லூசுடா, நான் லூசுடா.
வீட்டுல இருக்கிறது யாரு?
அட கம்யூனிட்டி நான் லூசுடா.
நீ லூசு தான்டா.
ஏய், என்ன சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
என்ன
அவர் விளக்கமா சொல்றாரு.
உனக்கு இன்னும் புரியலையா?
உங்களுக்கு புரியலையா?
இப்ப வாடா.
ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ரெண்டா அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ஆ ரெண்டு பேரு,
ஆமாங்க
ரெண்டு பேருக்கு பேர் என்னன்னு கேட்டா ஒருத்தன் பேர் நாலூசு,
நான் லூசு,
ஆமாங்க.
ஒருத்தன் பேர் நீ லூசு.
நீ லூசு.
சைலண்ட்.
நீ லூசு தான் கடைக்கு போயிட்டான்ல.
வீட்டுல இருக்கிறது யாரு?
ஆமாங்க.
அப்ப வீட்டுல இருக்கிறது நான் லூசு தானா?
நீ லூசு தான்டா.
மறுபடியும் இவன் என்ன லூசுன்றானா?
நீ மென்டல் தானே? அதான் அவன் சொன்னான்.
டேய் சத்தியமா நான் லூசு தான்டா.
ஓ ஏய் நீ லூசு தான்டா.
நீ மென்டல் தான்டா.
ஏய் நீ வீட்டுல இருக்கிறது யாருன்னு தானே கேட்ட, அப்ப நான் லூசு.
அதான் யாரு? நீ லூசு.
ஏன் உன்ன லூசுன்றாங்க அவன்.
என்ன பைத்தியம் இதுதான்
நீ தானே சொல்லுங்க லூசு லூசு. நாங்களா ஆனா
ஆ டேய் பாபடி, இது எந்த நாடு?
ஓ ஓ சரி ஓ சரி. ஏ
இதுதான் விடவர்மாபுரி கோட்டை.
தப்பு கடை கொம்மால தூக்கி போடு.
எங்க அம்மா
விடவர்மாபுரி கோட்டை.
ஏய் இந்தாடா. ஏய் ஏய் இந்தாடா. ஏய் என்னது?
இதான் விடவரமா அப்படி கோட்டை.
ஏய் எங்கடா போற? டேய் ஏய் எங்கடா போற?
ஏத்தி மூணு மேல ஓட்டு.
மரியாதை கட்டு. நானே அரங்கபுரம் அங்கிருந்து கிளம்பி 95 கிலோமீட்டர் வேகமா வந்தா நீ வந்தவனே அடிக்கிற வாஞ்ச டேய் நான் வர சூத்து முன்னு போடா.
என்னடா?
டேய் ஒரு மரியாதை குடுறா. டேய் யாரா? டேய் ஏய் எஜமானா மரியாதை குடுறா.
என்ன என்ன அவர் என் சாமான் தான்டா அவரு.
ஏய் வாடா டேய் வாடா டேய்.
ஏய் வர முடியாதுடா.
ஏய் ஆயிரம் தான் ஒரு ஆம்பளை அடிச்சாதான் கோவப்படணும், வச்சிருக்க கோவப்படுறா.
அது உண்மை தான்டா.
அங்க பேசிக்கிறான் அவனை. ஆம்பளை அடிச்சாதான் கோவப்படணும்.
அப்ப
ஒட்ட
ஏ பையா டேய்,
டேய்
அவன
ஏன்டா டேய் நந்தா, ஏதோ அவர் தெரியாத சார், வாடா பையா.
என்னடா வர முடியாதுடா.
டேய்
என்னடா என்ன
ஏண்டா இவ்வளவு நேரத்துல பாதியில விட்டு பாரியா? நான் எந்த ஆளை வச்சு ஆடுறது?
என்னப்பா நீ எவனா வச்சு என் மாதிரி நடா கிடக்குது?
எந்த ஆளை வச்சு ஆடுறது?
ஏய் என்ன கேக்குறான் பாருங்க அவன்.
என்னவா?
கொஸ்டின் பண்றான் என்ன?
நான் எல்லாம் என்ன பண்ணுவ?
ஆள்னா வச்சு நான் இல்ல எதனா வச்சு
ஏய் அவன் சொல்றான் ஐயா, நீ கேப்பறா கேப்பறா கம்யூனிட்டி.
சொன்னாரே அவன்.
ஏய் ஏன்னா நீ வர முடியாதா?
வர முடியாதுங்க.
நீ இல்லைன்னா எங்களால் ஆட முடியாதுன்றியா?
நாங்களாம் எப்படி ஆட முடியும்? நம்மளால ஆட முடியுமாடா?
ஏய் நான் இல்ல நீ ஆட்டு விட ஆட்டு
அதுக்கு வந்துடுறேங்க நாங்க.
ஆட்டு வேலை கேட்டேங்க.
ஆட்டம் ஆடுறீங்களா?
அதான் என்ன என்ன பூனை காசுல பார்த்தாலியா?
ஏய் நீ இல்லைன்னா கம்யூனிட்டி.
என்ன எப்படிங்க ஆட முடியாதுங்க? போங்க.
டேய் நம்மளை பத்தி தெரியாம பேசுறான்.
வாவ் ஆமா
ஐயா
ஏய்
அவர் யாரு? அவர் மம்மால செஞ்சு பொட்டல ஓடிடா.
ஏய் பேட்ட பேட்ட ரவுடி.
என் மானத்தை வாங்கத்தே கிடையாதா?
பேட்ட பேட்ட
ஏய்
அம்மா நேரமா பொட்டலோடைய கூட வந்தோம் நம்ம.
ஏய் நீ வர முடியாதுன்னு சொல்லிட்ட.
ஏய் பேட்ட ரவுடிடா. டங்கு சில்பாய்
நீ இல்லைன்னா நான் ஆட முடியாதா?
என்ன பண்ணுவ?
இன்னும் ஒரு மணி நேரம் போதும். போன் எடுத்து பண்ணா ஒரு மணி நேரத்துல இங்க 9 பப்னாசுக்காரன் வர வைப்பேன்.
என்னப்பா நீ 9 தான் வச்சு ஆடுவ.
9 பப்னாசுக்காரன் வர வைப்பேன்.
இது வாங்க 9 அணிய
ஏய்
ஆமா, நான் ஒரு ஆபரேஷன் பண்ணிட்டுக்கிறாரு.
பாம்பேக்கு போற அடுத்த மாசம்.
யா
இவன் நல்லா தட்டுறான்.
ஏய் சரிடா, நீ வர மாட்டேன்னு கிளம்பிட்டுல நீ போ.
என்ன வர முடியாதுங்க.
இனிமே எங்க முகத்திலே முழிக்காத.
நான் போய்க்க மாட்டேங்க.
ஆனா அப்படி போறதுக்கு முன்னாடி கம்பெனில வாங்கி வச்சிருப்பேன் 4 லட்சம் ரூபாய். 4 லட்சம் கம்யூனிட்டி பையா சில்லறை மாத்தி போட்டா அதான் இடம் அதிகமா இருக்கும். அந்த அளவுக்கு பணம் வாங்கி வச்சு எங்க போறா?
யார் போனா?
வாங்கின பணத்தை வச்சுட்டு போடா.
யாரு போனா?
ஏன் பணம்?
ஓமனமா?
டேய் பையா, அவரு பணம் கொடுத்தது இல்லாம இந்த வேலை வேற செய்யணுமா?
அவன் தப்பா கேக்குறேங்க, அவன் தப்பா கேட்கல.
என்ன கேட்டான்?
இங்க வாங்க,
என்ன கேட்டான்?
என்னப்பா 4 லட்சம் தான்ப்பா.
எவ்வளவு குத்தா அவனுக்கு? 4 லட்சம் ரூபாய்.
4 லட்சம் ஏன் பணம்?
யார் பணம்? ஊமணுமா?
என்னடா மொத்த பேரு கேக்குறீங்க இதே வார்த்தை?
ஐயோ உன்னுடைய பணமானு கேட்டேன்.
அவன் அப்படியாடா கேட்டான்.
வேற அவன் சின்ன பையங்க.
என்ன நான் மாட்டேன் கேட்டான். ஊமனமான்னு கேட்டான். பின்ன ஏமனமாதியா?
நீ முடியும்னா முடியும்னு சொல்ல முடியாதா முடியாதுன்னு சொல்லிட்டு போங்களாங்க.
உன்னுடைய பணமானு கேட்டாங்க.
அதுவாடா. ஏய் தமிழ் அகராதினா உங்ககிட்ட தான்டா கத்துக்கணும்.
என்ன எங்க கிட்ட தமிழ் தண்டல் ஆடுங்க.
உன்னுடைய
தட்டல இல்ல, பக்கத்துல வாழ்த்தி
ஏய் யாராமா வாங்கின பணத்தை வச்சுட்டு அப்புறம் போ.
என்ன என்ன உன் மனதாங்க
ஆமாண்டா.
ஆமாண்டா.
யாரை வச்சுன்னு கொடுத்தா?
ஏய் நீ சின்ன பையனா இருக்கிற, அதனால உங்க அம்மாலையும் உங்க அக்காலையும் நான் வச்சுக்கின்னு தானே கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ வச்சு ஆ என்னதியா?
நீ சின்ன பையன்டா,
சாட்சி சாட்சிக்கிறா.
ஆ ஓ சாட்சிக்க.
என் மேல நம்பிக்கை கிடையாது. அதனால வயசுல பெரியவங்க உங்க அம்மாவையும் உங்க அக்காவையும் கூட ஒரு சாட்சிக்கு வச்சுன்னு கொடுத்தேன்.
அப்ப போய் அவங்க மயிர புடுங்க, என் மயிர அந்த புடிங்க நடக்கிற.
அவன் சொல்லி எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு.
டென்ஷன் ஆயிடுச்சு.
இங்க வா, இங்க நீ தான் காசு கட்டு வந்துக்கிறீங்க.
என்ன? ஆமாடா போக சிங்கவரம் போய்
அங்கெல்லாம் போக தேவையில்ல, நேரா சிங்கவாரம் போவோம். அவங்க யாரு? உங்க அம்மாவா உங்க அக்காவையும்?
எங்க அக்காவையும். ஆ
அவங்க அம்மாவையும் அவங்க அக்காவையும் வச்சு கூத்தாரத்தோட இங்கிருந்து சிங்கவாரம் போய் உங்க அம்மா உங்க அக்காவையும் வச்சு நான் சொல்றேன்.
கூட போயிட்டு எங்க
கம்பெனி ஓஹோன்னு ஓடுங்க.
ஏண்டா பணம் வாங்குறதுக்கு ஒரு 3.5 லட்சம் வாங்குறதுக்கு அந்த ஆள் தான் வந்து நைட்ல கத்தி கிடறாப்புல.
ஓ
இது இல்லாம அவங்க அக்கா அவங்க அம்மா வேற வரணுமாங்க.
அவன் ஒரே ஆள் வந்து அந்த 3 லட்சத்தை அரைக்க முடியாது.
அப்புறம்
அவன் பாப்பா கொண்டு நான் அடிக்கிறேன்.
நீ அதான் அடிக்கிறேன்னு தெரியாதா? டேய் யாரவா, சரி நீ பணம் கொடுத்துட்டாலும் பரவாயில்ல, எங்களா கூட இருக்கிற வரைக்கும் நல்லா ஊர் ஊரா வந்து ஊர் சுவாச துணுவிட்டு நல்லா பொலிகடா ஆகட்டும் சுத்தி நிக்கிற.
என்ன பாக்குறவங்க திரும்ப யாரு போலிக்கார ஓட்டுங்கிறாங்கன்னு.
அவன் ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்குதானே தேவடியா பையனுக்கு ஒத்துக்குதுடா. அவன் அவன் எப்படி இருக்கிறான் பாரு.
இந்த வேலையை விட்டுட்டு போயிட்டுனா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ?
ஓ, இது விட்டாங்களா ஒரு வேலை கிடையாதா? இது விட்டாங்க வேலை கிடையாதுங்க.
என்னடா தெரியும்? என்ன தெரியும்?
எங்க ஊர் கூட்டத்தில் டீ கடை வச்சு போச்சுங்க போங்க.
ஏங்க பாத்தியா, காசு வாங்கணும் அவளுக்கு அவ்வளவு திமிரு இருந்தா நம்ம என்ன பண்ணுவான்?
கேட்டீங்க டீ கடை வைக்க போறாங்க. திமிரு இருந்தா
பக்கத்துல கிளாஸ் கழுவினுறான்றோம்.
அப்ப
அப்பதானே காசு சீக்கிரமா வசூல் பண்ண முடியும்.
ஆனா கூடவே இருந்து வாங்கணும். டேய், இவ்வளவு பணத்தை டீ கடை வச்சுனா கட்ட முடியாது, சில்லறையா தான் வாங்கணும்.
என்ன?
வேற எதுனா நோட்டு நோட்டா சம்பாதிக்கிற மாதிரி
ஓ, நோட் நோட்டா நீட் நீட்டா,
ஏய் பணம் நீட் நீட்டா அப்படியாண்டா கை காட்டுற?
அதான நீட் நீட்டா. அப்படி என்றால் எங்க அண்ணன்மார்களை வைத்துக் கொண்டு, எங்க தாத்தா மார்களை கூட்டிக் கொண்டு, பத்தெல்லாம் எங்க அக்கா மாரையும் கூட சேர்த்து கொண்டு
வைத்துக்கொண்டு
பேசிக்கோ.
சேர்த்துக்கொண்டு
இதே ஒரு ஏர்ல சாரா கடை வச்சு போச்சுக்கோ போடா.
பாய் பாய் சாராய கடை வைக்க போறான்னா
பாத்தியா என்ன சொன்னா பாத்தியா? இங்க வாங்க, காசு வாங்கணுமா? அவனுக்கு அவ்வளவு திமிரு இருந்தா காசு நம்ம குத்துக்கிறோமே, நம்மளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
திமிரு இருந்தா
அவன் சாராய கடை வச்சானா நம்ம பக்கத்துல சாகனா கடை வைப்போம்.
எவ்வளவு இருக்கணும் வச்சானா அதை வச்சு என்ன பண்றது?
அவன் விக்கிற கடை,
அவன் சாராயம் விற்கிற கடை.
நம்ம நக்கிற கடை.
ரஜிமா அடிக்க மாட்டேல்ல?
ஏய் அவன் முன்னாடி தாலி இறக்க அடிக்க மாட்டான். வாடா
ஆமாடா, என் முன்னாடி தாலி அறுத்துருவேன், தாலி அறுத்துருவேன்.
ஏய், அந்த தாலி 2 மணி அடுத்து தானே வண்டி வாங்கி வச்சுக்கிறேன்.
அதுக்கு
அப்புறம் நான் உள்ள இருக்கணும்
ஏய்
வாடா.
வருவா.
சத்தியமா அடிக்க மாட்டேவா, அடிக்க மாட்டா.
அடிக்க மாட்டேல்ல? ஓகே, சோ டெஃபினெட்.
ஏங்க அவன் போற
என்ன பையன் சுலபமாகுது.
கீழே போய்
கம்யூனிட்டி போட்டான், அவன் பையன் எடுத்து போது ஏன் பேக் எடுத்து வர்றான் பாரு.
ஓரா முட்டு பையன் தூக்கி
அவுத்துல அவுத்துல அவுத்துல
கீழே போய் என்ன கடை ஏன் பண்ணுமா?
இல்ல.